ஓம் சக்தி நாகசக்தி, ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வர்ற ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி தினம் வருது. அந்த பஞ்சமிக்கான பதிவு தான் அந்த பதிவு. நம்ம நாகபுரத்தில் நாகலட்சுமி வராகியா இங்கே இருந்து மக்களுக்கும் உலகத்தில் இருக்க எல்லா பக்தர்களுக்கும் அம்மாவோட அருள் அவ்வளவு அருள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அது பெரும் அதிசயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, பெரிய ஆச்சரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் அம்மாவோட அருளை பற்றி அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியங்களாக இருக்குது. நிறைய பேருக்கு அதை தன்னோட முகங்காட்டி அதை வீடியோவாக வெளியிட முடியல. அவங்களுக்கு இப்போ அவங்க கூச்ச சுபாவம் இந்த மாதிரி நிறையா இருக்காங்க. ஆனால் அவங்களோட வார்த்தையில் கண்ணீரும் அழுகையும் ஆனந்தமும் அவ்வளவு வெளிப்பாடுகள் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நிறையா பேர் என்கிட்ட சு நிறைய ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு அம்மா லண்டன்லேருந்து ரொம்ப கடுமையான பரீட்சை, அதில் எப்படியாவது பாஸ் ஆகணும், அது வராயத்தான் நான் வேண்டுனேன், அப்படி நான் பாஸ் ஆகிட்டேன்னா அன்னதானத்துக்கு என்னோடய பங்களிப்பு, அங்கே நடக்கிற அன்னதானம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதில் நான் உதவணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு அம்மாவும், அப்புறம் கேரளாவில் ஒருத்தவங்க அம்மாவோட நேரலையில் அந்த பஞ்சமி அன்னைக்கு நேரலையில் லைவில் ஒரு கமாண்டில் எனக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிருந்தது. அந்த லைவ்ல கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவங்க சொல்கிற ஆச்சரியம் அவ்வளோ பெரிய ஆச்சரியம், அவங்களுக்கு ஆச்சரியம், நம்மளுக்கும் ஆச்சரியம். அவங்களோட அந்த பழைய கம்பெனிலேருந்து இன்டர்வியூக்கு வாங்க அப்படின்னு நாங்கள் நிறைய தடவை மெசேஜ் அனுப்பியிருந்தோம், நீங்கள் கவனிக்கல போல அப்படின்ற மாதிரியான அந்த வாட்ஸ்அப்பில் வந்தாங்களாம். அது அவங்களுக்கே இது எப்படி சாத்தியமான விஷயம், அம்மா உங்களுக்கு விரைவில் வேலை கிடைச்சிரும்னு அங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போதே அந்த மெசேஜ் வந்த விஷயம் அவங்களுக்கு அது சொல்லத்தாகலை அப்படின்றது மாதிரியான ஆச்சரியங்கள்லாம் வெளிப்படுத்தினாங்க. அம்மா வந்து நேரில் கேரளாவிலேருந்து நேரில் வந்து கொச்சின்லேருந்து வந்து நன்றி சொல்லிட்டு அவங்க அந்த ஆனந்த கண்ணீர் ஓட நன்றியோடு இருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு வேண்டுதல் கடிதம் மூலமாக இந்த நாகபுரத்துக்கு உறவுகளை அந்த காலத்தில் எப்படி ஒரு பரிமாற்றம் அந்த கடிதங்கள் வாயிலாக பரவிட்டு இருந்துச்சோ, அந்த உயிர் எழுத்துக்கள் இந்த வேண்டுதல் கடிதத்தில் அந்த எழுத்துக்கு உண்டான உயிர், அந்த உயிர் சக்தி இன்னைக்கு நம்ம நாகலட்சுமி வராய ரூபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஒரு அதிசயங்களும் ஆச்சரியங்களும் இந்த நாகபுரத்தில் இந்த நாகலட்சுமி வராயி அம்மாவோட கருணை எல்லா இடங்களுக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த தை மாசத்துல நாளைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, ரொம்ப சிறப்பான ஒரு வளர்பிறை பஞ்சமி வருது. அதில் உங்கள் அம்மா சேனல்லையும் இதற்கான பதிவுகள் வந்திருக்கும். இனி நம்ம நாகபுரம் சேனல்லையும் நிறையா புதிய உறவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கும் அந்த விஷயங்கள் தெரியணும். நம்ம ரவி மாமா எங்கள் செல்ல அப்பத்தாவும் இந்த பதிவுகளை கொடுத்துருக்காரு, அதையும் பார்ப்பீங்க. நிறைய நகைச்சுவையான நல்ல கருத்துள்ள வீடியோக்களும் உங்களுக்கு தொடர்ந்து ஒளிபரப்பு இருக்கும். அதே போல் இந்த வேண்டுதல் கடிதம் அதை மறக்காமல் எங்கே வெளியில் இருக்கவங்க கண்டிப்பாக வைங்க. அதற்கு ஒரு சுருக்கமான விஷயங்கள் தான், ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. உங்கள் பெயர், அதுக்கடுத்து உங்கள் ஊர், உங்களுக்கான வேண்டுதல் என்ன இருக்கோ அதை சுருக்கமாக ஒரு வாட்ஸ்அப்லேயோ இல்லாட்டி பேப்பர்லேயோ நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம். அதற்குண்டான ஒரு காணிக்கை வெறும் பதினோரு ரூபாய் மட்டும்தான். அந்த வேண்டுதல் கடிதத்துக்கு உண்டான காணிக்கை. அது ஒரு முறைப்படுத்துவதற்காகவும் ஒரு அதுக்காக மட்டும்தான், ஒரு முறைப்படுத்துகிற விஷயங்களுக்காக அந்த பதினோரு ரூபாய். அதற்கு மேலாக நீங்கள் அனுப்பும் பட்சம் தெய்வத்துக்கான உங்கள் பிரியம் சார்ந்த விஷயம், அது உங்களோட மனம் சார்ந்த விஷயம். அன்னதானத்திற்கோ பூஜைக்கோ ஒரு பூவோ மாலையோ பட்டுக்கோ நீங்கள் எந்த விருப்பம், அது உங்கள் மனம் சார்ந்த விருப்பமும் அன்பின் அடிப்படையாக மட்டுமே அது ஏற்றுக்கொள்ளப்படும். மற்றபடியாக இரண்டு நாளைக்கு நீங்கள் வேண்டுதல் கடிதம் வைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை த நிறையா வைக்க வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு அம்மா கடிதங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்மளும் அது ஒரு முறைப்படுத்தி அதற்கு முன்பாக சனி வெள்ளி இன்றையிலிருந்து கூட நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக எழுதலாம். பின்பாக எழுதும் போது அது வந்து அது கவனக்குறைவாக அதை கவனிக்காத செயல்பாடாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை மனதில் வைத்து கண்டிப்பாக அம்மாவை ஒவ்வொரு நொடியும் எங்கிருந்தாலும் அதை நினைத்து நீங்கள் மனதார அம்மாவை வழிபடுங்கள். உங்களுக்காக அம்மா வந்து பூஜைகளும் யாகங்களும் நிறைய வேண்டுதல்களும், நம்ம பிள்ளை ஒரு இடத்துல இருந்து கஷ்டப்படுது, அதோட கஷ்டத்தை அம்மாவை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிற முடியும். உங்களை விட ஆயிரம் மடங்கு அது உணர தெரியும். அதை நல்ல விதமாக அவங்களை வழிநடத்தி கொண்டு போக தெரியும். யாருக்கு என்ன வேண்டுமோ அதை எப்பொழுது கொடுக்க வேணுமோ கண்டிப்பாக அம்மா கொடுத்துருவாங்க. அதனால் நம்பிக்கையோடு இருங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நான் சக்தி. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. பஞ்சமி அன்னைக்கு கோயிலுக்கு வரலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வரலாம். காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து மதியானம் ஒரு ஒரு மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். நீங்கள் அதற்குள்ளாக வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் வரவங்களும் ஃபோன் போட்டு கேட்டுட்டும் வரலாம். இல்லை அப்படின்னா ஒரு எட்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். கோவில் நம்பர் இந்த நம்பர் தான் எண்ணூற்றி அறுபது எண்ணூற்றி ஐம்பது நாற்பது நாற்பத்தி ஒன்று. இது கோவில் நம்பர் தான். இதோட இதுதான் வாட்ஸ்அப் நம்பரும், இதுதான் கூகுள் பே நம்பரும். நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அம்மாவை தரிசனம் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
இன்னும் கோயில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு நிறையா கமாண்ட்லேயும் ஃபோன்லேயும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப வெளியூராக இருக்கிறவங்க தேனியில் வந்துருங்க. தேனியிலேருந்து வெங்கடாச்சலபுரம், தேனி ஓடைப்பட்டி பஸ்ஸில் வெங்கடாச்சலபுரம் கேட்டிங்கன்னா இறக்கி விட்ருவாங்க. வெங்கடாச்சலபுரத்தில் இறங்கிட்டு நாகம்மாள் கோயில், வராயம்மன் கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நடந்து போகிற தூரம் தூரம் தான், நீங்கள் நடந்தே வந்துடலாம். அப்படி இல்லாத பைக் இதில் வாகனம் தேனி பக்கத்தில் இருக்கவங்க வெங்கடாச்சலபுரம் வந்துட்டு நாகம்மாள் கோவில் எங்கே இருக்குன்னு கேளுங்க. அங்கே தான் நம்ம நாகலட்சுமி வராகி அம்மா இருக்காங்க. வாங்க தரிசனம் பண்ணலாம்.